வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவ்வப்போது பராமரிப்பு பணிகள் நடைபெறதுனால சில ரயில்கள் மாற்றப்படும், குறிப்பாக தாமதமாக இயங்கும். அந்த வகையில் ஒரு இரண்டு முக்கியமான ரயில்களின் நேரம் அப்படிங்கிறது மாற்றப்பட்டிருக்கிறது. எல்லா நாட்களுமே மாற்றப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டால் இல்லை, குறிப்பிட்ட ஒரு நாளில் மட்டும் மாற்றப்பட்டிருக்கிறது. வருகிற நவம்பர் மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை நீங்கள் சென்னை சென்ட்ரலில் இருந்து பெங்களூர் போகணும், ஈரோடு போகணும் அப்படின்னு ஒரு முக்கியமான ரயிலில் புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த இரண்டு ரயில்களுக்கு மட்டும் நேர மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. அதில் முதலாவது முக்கியமான ரயில் பெங்களூரு மெயில். தினமுமே நைட்டு 10:50 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில். அங்கிருந்து அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை வழியாக KSR பெங்களூருக்கு தினமும் காலையில் 4:35 மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துடும். கிட்டத்தட்ட குறைவான நேரத்தில் பயணிக்கக்கூடிய ரயில், இரவு நேரத்தில் சரியாக பயணிக்கக்கூடிய ரயிலாக இருக்கக்கூடிய இந்த ரயில் வருகிற 26ஆம் தேதி 10:50 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படாது. 26ஆம் தேதி புறப்படாதுன்னா எப்போ புறப்படும்னா 27ஆம் தேதி புறப்படும். 27ஆம் தேதினா அப்போ ஒரு நாள் தள்ளியா போகுது அப்படின்னா ஆமாம், 10:50க்கு புறப்பட வேண்டிய ரயில் 12 மணி ஆனாலே மறுநாள் வந்துடுது இல்லையா? அப்படி அன்னைக்கு அதிகாலை 1:30 மணிக்கு அப்படி தான் எடுத்துக்கணும். 10:50க்கு கிளம்பக்கூடிய ரயில் 2 மணி நேரம் 40 நிமிடங்கள் தாமதமாக இரவு 1:50 மணிக்கு, மணிக்கு 1:30 மணிக்கு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 27ஆம் தேதி அதிகாலை 1:30க்கு தான் இந்த ட்ரெயின் கிளம்புது. அப்படி இருக்கிறதுனால 10:50க்கு அவசர அவசரமாக போய் ஏறணும் அப்படிங்கிற அவசியம் அப்படிங்கிறது இல்லை. 2.5 மணி நேரம் கிட்ட நமக்கு இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல் மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ளணும். அதே மாதிரி இந்த ட்ரெயின் கிளம்பி 10 நிமிஷத்துலேயே சென்னை சென்ட்ரலில் இருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் ஈரோடு நோக்கி செல்லக்கூடிய ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் 11 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் அதிகாலை 5:30 மணிக்கு ஈரோடு சென்றடையும். ஈரோடு வரைக்கும் தான் இயக்கப்படுது. இந்த ரயிலும் 2 மணி நேரம் 40 நிமிடங்கள் தாமதமாக இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதாவது 26ஆம் தேதி இரவு 11 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட வேண்டிய ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ரயிலானது அன்று கிளம்பாம அதற்கு அடுத்த நாள் 27ஆம் தேதி அதிகாலை இல்லை நள்ளிரவு எப்படி வேணால் எடுத்துக்கலாம், 1:40 மணிக்கு தான் புறப்படும். ஆக ஏற்காடு எக்ஸ்பிரஸில் புக் பண்ணியிருந்தவங்களுக்கு நிச்சயமாக அந்த மெசேஜ் அப்படிங்கிறது போயிடும். அன்ரிசர்வில் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இந்த இரண்டு ரயில்களின் நேரம் அப்படிங்கிறது மாற்றப்பட்டிருக்கிறது. 26ஆம் தேதி நவம்பர் 26ஆம் தேதி நவம்பர் இயங்க வேண்டிய இந்த இரண்டு ரயில்களின் நேரம் மாற்றப்பட்டிருக்கிறது. அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். நன்றி, வணக்கம் நண்பர்களே.